3 course continental table setup. 3 course continental table setup. ஐரோப்பிய நாடுகளில் தயாரிக்கப்படும் உணவுகள் கான்டினென்டல் என்று அழைக்கப்படுகின்றன. 3 கோர்ஸ் கான்டினென்டல் உணவில் 3 வகையான உணவுகள் உள்ளன. அப்பிடைசர் அல்லது ஸ்டார்டர், முதன்மை உணவு, இனிப்பு. இந்த உணவுகளை சாப்பிடுவதற்கு தேவையான கட்லரிகளை டேபிளில் வைக்க வேண்டும். எனவே 3 கோர்ஸ் கான்டினென்டல் உணவுக்கான டேபிளை எவ்வாறு அமைப்பது என்பதை கற்றுக்கொள்வோம். 3 கோர்ஸ் கான்டினென்டல் டேபிளை அமைக்க உங்களுக்கு இது தேவைப்படும். டேபிள் மற்றும் நாற்காலிகள், butt vase, crude set, table mat, butter dish with butter spreader அல்லது butter knife, soup spoon, AP fork, dessert spoon, AP knife, dessert fork, side plate, நாப்கின்கள், ஹைபால் class. முதலில் எல்லா நாற்காலிகளையும் பின்னால் தள்ளி பார்த்து டேபிள் அசைகிறதா என்பதை சரிபார்க்கவும். அசைந்தால் அதை சரி செய்யவும். டேபிளின் கீழ் அழுக்கு இருக்கலாம், எனவே கீழே தடவி பார்ப்பதன் மூலம் சரிபார்க்கவும். ரெஸ்டாரண்டின் ஃப்ளோர் பிளான் எங்கு எப்படி டேபிள்கள் மற்றும் நாற்காலிகள் வைக்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. அதன்படி அவற்றை ஒழுங்குபடுத்துங்கள். பின்னர் டேபிளை சரியாக துடைக்கவும். இப்போது பட் பேஸ் மற்றும் க்ரூட் செட் போன்ற டேபிள் அக்கம்பனிமெண்ட்டுகளை டேபிளின் மையத்தில் இதுபோன்று வைக்கவும். இப்போது ஒவ்வொரு நாற்காலியின் முன்பும் டேபிள் மேட்டை வைக்கவும். டேபிளின் விளிம்பில் மேட்டை வைக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது பட்டர் டிஷ் மற்றும் பட்டர் ஸ்ப்ரெட்டரை டேபிளின் நடுவில் க்ரூட் செட் அருகே வைக்கவும். பின்னர் ஒவ்வொரு டேபிள் மேட்டின் இடது புறத்திலும் சைட் பிளேட்டை வைக்கவும். டேபிளின் விளிம்பிலிருந்து 1 இன்ச் தூரம் இருக்கட்டும். சூப் ஸ்பூன் மற்றும் ஏபி நைஃபை கவரின் வலது பக்கத்தில் வைக்கவும். பிறகு கவரின் மேல் டெசர்ட் ஸ்பூன் மற்றும் டெசர்ட் ஃபோர்க்கை வைக்கவும்.
அவற்றின் முன்பகுதிகள் எதிர் திசையில் இருப்பதை உறுதி செய்யவும். இறுதியாக இடது பக்கமாக ஏபி ஃபோர்க்கை வைக்கவும். இப்போது பட்டர் நைஃபை சைட் பிளேட்டில் வைத்து தட்டில் மூன்றில் ஒரு பகுதியை மூடி வைக்கவும். பிறகு ஹைபால் கிளாஸை சால்வரில் வைத்து நைஃபின் நுனியில் அல்லது அதற்கு மேல் இது போன்று வைக்கவும். ஒவ்வொரு கிளாஸையும் அதே போன்று அமைக்கவும். இறுதியாக ஒவ்வொரு கவரின் மையத்திலும் ஒரு நாப்கினை மடித்து வைக்கவும். நினைவில் கொள்ளுங்கள், டேபிள் செட்டப் செய்வதற்கு முன் டேபிள், நாற்காலிகள் மற்றும் பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் நல்ல நிலையில் உள்ளனவா என சரிபார்க்கவும். கான்டினென்டல் உணவுக்கான டேபிளை எவ்வாறு அமைப்பது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இப்போது ஒரு சீன உணவிற்கு ஒரு டேபிள் எவ்வாறு அமைக்கப்படும் என்று உங்களால் யூகிக்க முடிகிறதா?